பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு இந்த பள்ளியறை பூஜையினுடைய முக்கியத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவாலயங்கள்ல இரவு நேரத்துல கோயில் நடை சாத்துறதுக்கு முன்னால பள்ளியறை பூஜை செய்வாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 44,000க்கு மேல பழமையான கோயில்கள் இருக்கின்றன. அதுல 36,000 கோயில்கள் சிவாலயங்கள். இன்னைக்கு புதுசு புதுசா நிறைய கோயில் ஆயிட்டே இருக்கு. ஆனா 200 ஆண்டுகளுக்கு முன்னால பள்ளியறை பூஜை அனைத்து ஊர்களிலும் அனைத்து ஆலயங்களிலும் நடந்துட்டு வந்துட்டு இருந்தது. இப்ப அது ஒரு முக்கியத்துவம் இல்லாம சில கோயில மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. சுவாமியையும் அம்பாளையும் பள்ளியறையில ஊஞ்சல்ல ஒரு சேர அமர வைத்து ஆராதனை செய்து தாலாட்டு பாடி பூஜை செய்வதுதான் பள்ளியறை பூஜை. பள்ளியறை பூஜைக்கு பல்லக்கில் ஈசன் வலம் வரும்போது சிவபுராணம் பதியங்கள் பாடி வர வேண்டும். காண்பதற்கு கோடி புண்ணியங்கள். இதை தரிசித்தாலே வாழ்க்கையில வளமான வாழ்வு கிட்டும்பாங்க. பள்ளியறை பூஜைக்கு அந்த பல்லக்கு தூக்கி ஈசனை சுமந்து வரும் பாக்கியம் எவருக்கு கிட்டுகின்றதோ அவர்கள் மறுபிறவியில பெரிய பொறியியல் வல்லுநர்களாகவும் பல மாடி கட்டிடங்களுக்கு சொந்தக்காரர்களாகவும் பல கோடி சொல்லாகவும் இருப்பார்கள், வாய்ப்பு வரும் என்பது நம்பிக்கை. இதே மாதிரி இந்த பள்ளியறை பூஜை எந்த நாள்ல எப்ப பண்ணா நல்லா இருக்கும், எப்போ பார்ப்பது விசேஷம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு பள்ளியறை பூஜைக்குரிய பொருட்களை தானம் செய்து அதிலே கலந்து கொள்பவர்களுக்கு வாழ்க்கையிலே மகத்தான திட்டங்கள் தங்குதடையின்றி செயல்படுத்தி வெற்றி காண முடியும். செவ்வாய்க்கிழமையும் ஆயில்யம், கேட்டை, மூலம், பூராடம் நட்சத்திரங்கள்ல பிறந்த பெண்களுக்கு மிகவும் சிரமப்பட்டே வாழ்க்கை துணை அமையும். அந்த மாதிரி இருக்கிற அந்த ஆயில்யம், கேட்டை, மூலம், பூராடம் நட்சத்திரதாரர்கள் ஒரு வருடம் வரை தினசரி பள்ளியறை பூஜையிலே கலந்து கொள்ளலாம். இல்லைன்னா ஆயில்ய நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் வரும் நாள் அன்னைக்கு பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்களை தொடர்ந்து வாங்கி கொடுத்துட்டே இருக்கணும். எந்த கோயிலாக இருந்தாலும் நல்ல பலனை கொடுப்பார்கள். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் தனியார் துறையில பதவி உயர்வுக்கு காத்திருப்பவர்கள் புதன்கிழமை அன்று பள்ளியறை பூஜையிலே கலந்து கொண்டால், பூஜை சாமான் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடும். அதே மாதிரி வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சித்திகளும் கிடைக்க பலர் பல பிறவியிலே முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறோம். குரு பூஜை, மகான்கள் தரிசனம், ஜீவசமாதி வழிபாடு இதெல்லாம் வியாழக்கிழமைக்கு உரித்தானதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு வருடம் வரைக்கும் தினசரி பள்ளியறை பூஜையிலே கலந்து கொண்டு வியாழக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் வரக்கூடிய நாள்ல பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து உங்களால முடிஞ்ச அளவு வாங்கி கொடுங்க. ரொம்ப பெரிய இதெல்லாம் இருக்க, நல்ல பசும்பால் ஏலக்காய் முந்திரி போட்டு காய்ச்சி கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த பூக்கள், தூப தீப ஆராதனைகள் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நல்ல முறையில கிடைக்கும். அதே மாதிரி மனதார வேண்ட வேண்டும். வெள்ளிக்கிழமை கணவனுடைய நோய் பலகாலமாக இருந்தாலும் அந்த நோய் தீர அந்த மனைவியானவள் வெள்ளிக்கிழமை பள்ளியறை பூஜையில சிறப்பித்து கலந்து கொண்டால் கணவனுடைய பிணி நீங்கும். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நல்ல வாரிசு மகனாகவோ மகளாகவோ வேண்டும்னு விரும்பினீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு பள்ளியறை பூஜையில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல வாரிசு கிட்டும். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா பிரிந்த வாழ்க்கை துணை சேரவும், காணாமல் போய் பல ஆண்டுகள் ஆகி கிடைக்காதவர்கள் கிடைக்கவும் தொடர்ந்து 3 ஆண்டுகள் வரையும் பள்ளி பூஜையில கலந்து கொள்ளலாம். இல்லைன்னா அஸ்வனி நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்கள், பால் நெய்வேத்தியம் போன்றவை வாங்கி கொடுத்தாலும் பள்ளியறை பூஜைக்கு எண்ணெய், நெய், மின் விளக்கு தானம் செய்பவர்களுக்கும் பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு கல்வி தரும் பாக்கியத்தை கண்டிப்பாக பெறுவார்கள். பள்ளியறை பூஜைக்கு பூக்கள் கட்டித் தருபவர்கள் மறுபிறவியிலே அதிகமான சம்பளம் வருமானம் கிட்டும் வேலைகளில் அமர்வார்கள். அவர்களில் மகனும் மகளும் மற்றும் பேரன் பேத்திகளும் வருமானம் கூடி நல்ல வசதியாக இருப்பார்கள். குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டுகளாவது நம்ம பள்ளியறை பூஜை தொடர்ந்து காண்பது விசேஷம். அதே மாதிரி பள்ளியறை பூஜைக்கு பால் நைவேத்தியங்கள் செய்து கொடுப்பவர்களும் பள்ளியறை பூஜை நிறைவடைந்த பின்னர் ஏழைகளுக்கு தானமாக நைவேத்தியத்தை தருபவர்களுக்கும் ஒழுக்கமும் பக்தியும் நிறைந்த குழந்தைகள் பிறப்பார்கள். பள்ளியறை பூஜையிலே கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டு அதன் முடிவிலே பசுவுக்கு பால்கள் கொடுத்து வந்தால் சுகப்பிரசவம் ஏற்படும். நைவேத்திய பாலை பலருக்கும் தந்தால் வலியில்லாத பிரசவம், சிசேரியன் இதெல்லாம் வராது, வலி இல்லாம சுகப்பிரசவம் நடக்கும். தொழில்ல அமோக வளர்ச்சி கிட்டும், பல மடங்கு லாபம் கிட்டும். பள்ளியறை பூஜைக்கு நம்ம எண்ணெய் நெய் தொடர்ந்து தருபவர்களுக்கு முதுமை காலத்துல கண் சார்ந்த நோய்கள் வராது. வெகு காலமாக திருமணம் நடக்காமல் இருக்கும் இளைஞர்களும் இளம் பெண்களும் இதில் கலந்து கொண்டால் விரைவிலே திருமணம் கைகூடி வரும். ஒரு வருடத்திற்கு குறையாமல் கலந்து கொள்வதன் மூலமாக இனிமையான மன வாழ்க்கை அமையும். வேலை அல்லது தொழில் செய்து வருபவர்கள் தொடர்ந்து பள்ளியறை பூஜையில தரிசனம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த மூன்றாவது வாரத்திலிருந்து வேலையிலே இருந்த மந்தம் நீங்கிவிடும். தொழிலில் படிப்படியான வளர்ச்சிகளை காணலாம். அதே மாதிரி பள்ளியறை பூஜை நடைபெறாத ஆலயங்களிலும் பள்ளியறை கட்டுவதும் பள்ளியறை பூஜையை துவக்குவதும் பல வகை சம்பத்துகளை தரும். அம்பாள் சிவனின் திருப்பாதங்களுக்கு பூஜை செய்து அழைத்து செல்லும் போது பால் பழங்கள் நெய்வேத்தியமாக வைத்து ஊஞ்சல் சேவை நடத்தி பாசுரங்கள் பாடி திருக்கதவுகள் மூடப்படும் வரை அந்த அரை மணி நேரம் பூஜையிலே கலந்து கொள்பவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிட்டும். பள்ளியறை பூஜை இடத்தை தூய்மையான தண்ணீரால் சுத்தம் செய்து கோலமிட்டு அழகுபடுத்தி வரும் பெண்களுக்கு மங்கள பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் கிட்டும். மகாலட்சுமி அவர்கள் வீட்டிலேயே நிரந்தரமாக வாசம் செய்வார். ஆக இந்த மாதிரி எல்லாம் நம்ம பள்ளியறை பூஜையை அவரவர்களுக்கு உரிய தேவைப்படி அந்த கிழமையில செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா நிச்சயம் ஆண்டவனும் அம்பாளும் எல்லா வகையான வளங்களையும் தருவார் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.